ஹூதிகளுடைய தலைவர் இன்றைக்கு ஊடகங்களுக்கு பேசியிருக்கக்கூடிய செய்தியில என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னா, கண்டிப்பாக நாங்கள் இஸ்மாயில் ஹனியாவினுடைய கொலைக்கு பழி தீர்ப்போம். நாங்களும் ஈரானும் லெபனானும் ஈராக்கினுடைய இருக்கக்கூடிய இந்த யுத்தத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் என்று ஹிஸ்புல்லாக்கள் என்று அத்தனை பேரும் இணைந்துதான் இதை தாக்க இருக்கிறோம். ஆனால் அந்த தாக்குதல் சரியாக இருக்க வேண்டும். அதற்குரிய பிளானிங்ல தான் இந்த காலதாமதம் ஏற்படுகிறது. ஆனால் தாமதமானாலும் அடி நிச்சயம் என்பதை இன்றைக்கு அவர் திட்டவட்டமாக சொல்லி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் மத்திய கிழக்குக்கான விமான போக்குவரத்துகள் எல்லாம் ரொம்பவே தடைப்பட்டிருக்கு. குறிப்பாக இஸ்ரேலுக்கான பல விமானங்களை பல நாடுகளும் தடுத்து வைத்திருக்கிறார்கள். அதே போன்று லெபனானுக்கான விமான போக்குவரத்து தடுக்கப்பட்டிருக்கிறது, ஈராக்குக்கான விமான போக்குவரத்து தடுக்கப்பட்டிருக்கிறது, ஈரானுக்கான விமான போக்குவரத்துகளையும் பல விமான நிறுவனங்கள் நிறுத்தி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ், பிரிட்டிஷ் ஏர்வேஸ், அதே போன்று லுஃப்தான்சா போன்ற பாரிய விமான நிறுவனங்கள் தற்போது இதற்கு மாற்று தேர்வாக ஆப்கானிஸ்தானுடைய வான்பரப்பை பயன்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். இங்க பாரிய யுத்தம் நடக்கிறது. அந்த நேரத்தில் ஏற்கனவே ஆப்கானிஸ்தான நமக்கு தெரியும், தாலிபான்கள் 2021 ஆட்சிக்கு வந்தாங்க. அமெரிக்க படைகள் வெளியேறினத்தோட தாலிபான்கள் ஆட்சியை பிடிச்சிருந்தாங்க. ஆட்சியை பிடிச்சதுக்கு பிறகு ஒரு சில விமான நிறுவனங்கள் மட்டும்தான் ஆப்கானிஸ்தானுக்கான தன்னுடைய சேவையை தொடர்கிறார்கள். ஆப்கானிஸ்தானுடைய வான்பரப்பை பல விமான நிறுவனங்கள் புறக்கணித்து வந்த நிலையில தான் தற்போது பிரிட்டிஷ் ஏர்வேஸ், சிங்கப்பூர் ஏர்வேஸ், அதே போன்று லுஃப்தான்சா போன்ற நிறுவனங்கள் எல்லாம் ஆப்கானிஸ்தானுடைய விமான பரப்புகளை பயன்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் ஆப்கானிஸ்தானுக்கான வருமானங்கள் அதிகரித்திருக்கக்கூடிய செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இந்த பதட்டங்களுக்கு மத்தியில் இப்படியான நிலைகள் இருக்கிறது என்பதை இன்றைக்கு விமானங்களை கண்காணிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கக்கூடிய ஃபிளைட் ரேடார் 24 இன்றைக்கு இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறது. இதே நேரத்தில் தனியான பாலஸ்தீன நாடு என்பதை அமைப்பதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்று இன்றைக்கும் இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. இஸ்ரேலுடைய வெளியுறவு அமைச்சர் கேன்ஸ் இன்றைக்கு இந்த செய்தியை சொல்லியிருக்கிறார். அதற்கு அவர் சொல்லக்கூடிய ஒரு புதிய வியாக்கியானம் என்னன்னு சொன்னா, இந்த பாலஸ்தீனத்திற்கான தனி நாடு கொடுக்க வேண்டும் என்று அமெரிக்காவும் நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். டூ ஸ்டேட், டபுள் ஸ்டேட் நிலைப்பாட்டில் அமெரிக்காவும் இருக்கிறாங்க, ஐநாவும் இருக்கிறது, பல நாடுகள் இருக்கு. ஈவன் ஸ்ரீலங்காவே அந்த நிலைப்பாட்டை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், இந்தியா சொல்லிக் கொண்டிருக்குது. இப்படி பல நாடுகளும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இன்னைக்கு நாங்கள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதற்கான வழிவகைகளை செய்தால் என்ன நடக்கும் என்று சொன்னால் எங்கள் நாட்டுக்கு அது பாரிய அச்சுறுத்தலாகும். எவன் நாட்டுக்கு எவன் அச்சுறுத்தலாக இருக்கிறது? இஸ்ரேலுங்கிறதே பாலஸ்தீனம் தான். அப்படி இருக்கும்போது எங்க நாட்டுக்கு அது அச்சுறுத்தலாகும். பாலஸ்தீனத்தை தனி நாடு என்று அறிவிச்சா பாலஸ்தீனத்தை தான் கைப்பற்றி அந்த இடத்தை அபகரிச்சு இஸ்ரேல் என்ற ஒரு நாட்டை உருவாக்கி வச்சுக்கிட்டு இந்த கதையை சொல்றான் பாருங்க. சொல்றதுக்கு அவன் சொல்ற இன்னொரு காரணம் என்னன்னு கேட்டா, லெபனான்ல, ஈராக்ல, அதே போன்று யமன்ல, இந்த மாதிரியான பகுதிகளில் எல்லாம், சிரியாவுல, இந்த பகுதிகளில் எல்லாம் எப்படி ஈரான் தன்னுடைய ராணுவ பேஸை வச்சிருக்கிறாங்களோ அதுபோன்று எதிர்காலத்தில் வெஸ்ட் பேங்க்லையும் அதே போன்று காசாவுலையும் கூட ஈரான் தன்னுடைய பேஸுகள் அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படி அமைத்தார்கள் என்றால் அது எங்களுக்கு கடுமையான எச்சரிக்கையாக வந்து முடியும், எங்களுக்கு பாதிப்பாக அது அமையும் என்று சொல்லி இருக்கிறார்கள். இதை ஈரான் மறுத்திருக்கிறது. எது எப்படி போனாலும் ஈரானை பொறுத்தவரையில தனியாக அங்க வந்து பேஸ் வைக்கணும்ன்ற தேவையே இல்லை. ஆல்ரெடி ஹமாஸ் அவங்க தான் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஹமாஸுக்கு, ஃபத்தாஹுக்கு, அங்க இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கெல்லாம் தேவையான ஆயுதம், நிதி உதவிகளை வேண்டிய அளவுக்கு செஞ்சு கொண்டிருக்கும் போது, அவங்களுக்குரிய வேலையை அங்க நடத்திக்கிட்டு இருக்கும் போது தனியாக அவங்க செய்யணுமான்னு கேட்டா தனியாக செய்வதற்கான எந்த தேவையும் இல்லை என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரியான நேரத்தில் தான் இஸ்ரேலுடைய அமைச்சர் இப்படியான ஒரு மூளைக்கு சம்பந்தம் இல்லாத, தலைக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு அறிக்கையும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்.